நர்க்கு நர்க்கு ஒரு கணக்கு வேண்டாமா இம்மே யாம எல்லாருக்கும் முருக்குதுன்னா சவுண்ட் தானமா வரா انا உனக்கு விசேஷமா தம்பி எருது கொஞ்சம் மெதுவா தின்னாம்டி இல்லனா இந்த முருக்கு முருச்சி காபிக்க போடு நல்ல கோந்திரமா அதின்னா அழகா இருக்கும் எம்மே முருக்குனா அப்படி மொறு மொறுனி ரசிச்சு ருசிச்சு சாப்பிடணுமே இப்படி காபிக்க நானே போட்டாம தும்பாவ ஒருக்க போட்டு சாப்பிட்டு வரட்டி அழகா இருக்கும் மாம்பழம் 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 கிலோ ஐம்பது கிலோ ஐம்பது கிலோ ஐம்பது வாங்கம்மா வாங்க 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 மாம்பழம் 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 ஏ சத்யா அந்த கூட எடுத்துட்டு வா மக்களே ஒரு 2 கிலோ மாம்பழம் வாங்குவோம் ஆட்டமா என்ன வாரே என்னே ஒரு கிலோ மாம்பழம் எவ்வளவு 50 ரூபாக்கா கா டிவில எல்லாம் ஒரு கிலோ 5 ரூபா 10 ரூபாய் கா இவர் என்னன்னா 50 சரி மாம்பழம் எப்படி இனிக்குமா புளிக்குமா தின்னு பாருங்க தின்னு பார்த்துட்டு நீங்க எடுத்தா போறோம் பாப்போம் அம்மா தின்னு பாருன்னே ஒரு மாம்பழத்தை அம்மா எடுத்து கடிப்பா அதுல ஒரு பீஸ் வெட்டி வச்சிருக்கோம்ல அதை எடுத்து தின்க வேண்டியதுனே நீங்க நல்ல இனிக்க மாம்பழமா பார்த்து ஒரு பீஸ் வெட்டி வச்சிருப்பிய எல்லா மாம்பழமும் எப்படி இருக்கும்னு எங்களுக்கு எப்படி தெரியும் மாம்பழம்லாம் ஒரு நாள் பரவாயில்ல சில பேண்டி நல்லா இருக்கா பரவாயில்லாமல் இருக்குக்க ஒன்று தின்று பாருங்க சத்யா சுவானியா நீங்களும் அதை தின்று பாருங்க அம்மா கூடையில இருந்து கையெடுமா ஒவ்வொன்றா எடுத்து ஒவ்வொருத்தருக்கா கொடுத்துட்டு இருந்தா இதுலேயே நாலு கிலோ பேரும் என்ன நீங்க வந்தீன்னு தின்று பார்த்து வாங்கினா போதும்னு சொன்னிய அதுக்கு நீ ஒவ்வொரு பழமாக இல்லாமல்

ஒரு வாய் கடிக்கும் போதே புளிப்புங்க தெரிஞ்சிருக்கணும் இப்படி மா கொட்ட வர விடாம தின்னுட்டு இருந்தா அதுக்கு பிறகு அவனை புளிக்கி சரி என்ன நேராயிட்டு ஒரு அரை கிலோ நான் வீட்டு போட்டு ஏமா நீ இவ்வளவு நேரம் தின்னதுக்கு நீ தான் எனக்கு ரூபா தந்துட்டு போணும் கிலோ போடான் அரை கிலோ சும்மா இருங்கனே டேஸ்ட் பார்க்கிறதுக்கு தின்னதுக்குலாமா கணக்கு வைப்பாவ ஏமா நான் இன்னைக்கு மாம்பழம் கொண்டு வந்தேன் நீ தின்னு பார்க்கேன் தின்னு பார்க்கேன் தின்னு பார்த்து வாங்குனா நாளைக்கு நான் பாவக்கா கொண்டு வந்தேன் இப்படி திம்பியா பாவக்கெல்லாம் பச்சை வண்ணே திங்கமடியும் எடுத்துட்டு போய் கூட்டு வச்சு பார்ப்பேன் நல்லா இருந்ததுன்னா வாங்குவேன் சரி என்ன மொத்தமா நால்ரை கிலோ குறைச்சு குறைச்சுதாங்க நால்ரை கிலோவா நீ கிலோ வேணுமா சேர்த்து கிலோ ஆயிடலான்னு நாலு அப்போ நீ இருபது ரூபாயையும் தரமாட்டா தாங்கண்ணே நாளை மத்து நாள் கூட பத்து ரூவா நீ எங்க போனால்